இனிமே நீங்க சோத்துக்கு என்ன நீ பண்ண போறீங்க?
மத்த மாமியார்களை பத்தி எனக்கு தெரியாது.
மொத்த வருமானத்தையும் கொண்டு வரலையே, வேற வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு இனிமே ரோட்ல உட்கார்ந்து பிச்சை எடுக்க போறீங்க. சொல்லுங்க, நீ பிச்சை எடுக்க போறீங்களா நீ?
வாஸ்தவம் தான். தனம் தான் எங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தாங்கிட்டு இருந்தா. அவ வேற குடும்பத்துக்கு போறதுக்கு முன்னாடி என் மகளை படிக்க வச்சு அவளுக்கு ஒரு வேலையும் வாங்கி கொடுத்துட்டா. என் மூத்த மகளுக்கும் மருமகனுக்கும் ஒரு தொழில் ஆரம்பிச்சு கொடுத்துட்டா.
ஓஹோ.
என் வீட்டுல ஒவ்வொருத்தரும் உழைச்சி சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம என் உடம்புலயும் தெம்பு இருக்குடி.
நீங்க அப்படி பேசக்கூடாது. மூஞ்சில
என்னாலையும் வேலைக்கு போய் சம்பாதிக்க முடியும்.
இப்ப வரைக்கும் ஒரு
எந்த காரணத்தை கொண்டும் என் குடும்பம் நடுத்தெருவுக்கு வரதை பார்த்து நீ சந்தோஷப்படுவேன்னு நினைச்சிட்டு இருக்காத. என்ன நடந்தாலும் என் சவால நான் ஜெயிக்காம விட மாட்டேன்.
அப்புறம் அந்த வீடு கட்டிக்கிட்டு இருந்தீங்களே வீடு, அந்த வீட்டு வேலை அப்படியே நின்னு போச்சாமே.
நான் போய் யாருன்னு பாக்குறேன்.
இதுக்குதான் தேவையில்லாம சவால் விடக்கூடாதுங்கிறது. சரியா நீ?
நீ வேணா பாரு, எங்க அப்பா இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள அந்த வீட்டை கட்டி முடிச்சு உன் மூஞ்சில கரிய பூசல எங்க அப்பா பேரு ருக்க இல்ல.
வாடா பாப்பா.
பாக்கலாம் நீ, அதையும் பாக்கலாம்.
பாத்துட்டே இரு. யார் எப்படி இருக்க போறாங்கறத நாம ரெண்டு பேரும் பார்க்க தானே போறோம்.
அடடடடட, மறுபடியும் சவாலா? சரி, அதையும் பாக்கலாம்.
இங்க மட்டும் என்னவா? அக்கா கிட்ட
உங்க முன்னாள் மருமக வேற என்ன அவ கால்ல விழ வைக்கிறேன்னு சொல்லி சவால் விட்டால, இப்ப அவ வேற வீட்டுக்கு மருமகளா போயிட்டா. நீ ரொம்ப பாவம் நீ.
என்னடா நீங்க நியாயமா பார்த்தா
சரி, உங்க உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. காவியா, வாடி போலாம்.
முன்னாடி வச்சு உங்க அம்மா உன்னை திட்டிருக்க கூடாது. அக்கா, அவங்க பண்ணதுனால தானே நீங்க சொன்னீங்க. அதுல எந்த தப்பும் இல்ல. நான் தான் என்ன நம்ம குடும்பத்தை மதிக்காதவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை கஷ்டப்படுத்திட்டேன். நான் அப்படி பண்ணிருக்கவே கூடாது.
நீ வா, வா, வா.
என்னோட சமாதானப்படுத்துறதுக்காக பேசாத ராஜி. இல்லக்கா, சொன்ன மாதிரி
மா, இப்ப எதுக்கு இந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் நீ பண்ணி ஆகணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்க?
ரொம்ப ஓவரா பண்றாங்க எல்லாரும்.
இது அண்ணன் அண்ணியோட தனிப்பட்ட விஷயமா? இது அவங்க வாழ்க்கை. இந்த விஷயத்துல அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த உணர்வுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணுமா?
தனியா நின்னுக்கிறோம், நீங்க தனியா பேசுங்க.